ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து மூன்றாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். தம்மையே நாளும் வணங்கித் தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்பவர் அருள் செய்வர் ஆதலால் தம்மையே நாளும் வணங்கி தொழுது இறைஞ்சி தம்மையே பற்றாமனத்து என்றும் வைத்தோமே. தம்மையே நாளும் வணங்கித் தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்பவர் அருள் செய்வர் ஆதலால் தம்மையே நாளும் வணங்கித் தொழுது இறைஞ்சி தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே. நாளும் தினந்தோறும் எப்பொழுதும் தம்மையே வணங்கி தொழுவார்க்கு, தம்மையே வினயமுடன் விருப்பத்தோடு வேறு எந்த பிரயோஜனமும் எதிர்பார்க்காமல் வணங்கி தொழுபவர்கள். பெருமாள் அப்படி பண்ணுறவா. தம்மையே நாளும், நாளும்னா எப்பொழுதும், எப்போதும் அனன்யா சிந்தையந்தோமாம் அப்படின்னு எப்பொழுதுமே அவன் ஞாபகமாக இருந்து அவனையே வணங்கி தொழுபவர்கள். அவர்களுக்கு என்ன பண்ணுவார் பெருமாள்? தம்மையே ஒக்க அருள் செய்பவர், தம்முடைய சாமியத்தையே அருள் செய்பவன் பெருமாள். தம்முடைய சாமியன்னா இருக்க என்ன, தான் இருக்கிற இடத்துலையே இருக்கும்படியாக செய்வான். தன்னுடைய உருவத்தையே நமக்கு தருவான். அவனோடு நாம் அவனுக்கு ஈக்குவலாக ஒரு சமமான தோற்றமெல்லாம் இருக்கும் நமக்கு. அப்படி நம்மளை அப்படி அருள் செய்வான் சுவாமி. வெறும் அருள் செஞ்சுட்டு விட்டுட்டு போக மாட்டான். அப்படி பக்கத்தில் வச்சுப்பான், அப்படி கவனிப்பான். இதெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. இதுதான் ஒக்க. அப்படி தம்மையே ஒக்க அருள் செய்வார்க்கு. இந்த ஒக்கங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, தான் தன்னுடைய தோற்றத்தையே தந்து அருள் செய்வான்னு புரிஞ்சுக்கலாம் பொதுவாக. அதுக்கு மேலே மற்ற விஷயம்லாம் சேர்த்துக்கோ, அது ஒக்கலை. அதான் சாமியம். தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால். அப்படிப்பட்ட ஆசாமியை நாளும் வணங்கி நாம் தம்மையே, அப்படிப்பட்ட பெருமாளையே இப்படி தம்மையே ஒக்க அருள் செய்வார். ஆகையினால தம்மையே அவரையே நாளும் தொழுது நாளும் வணங்கி தொழுது இறைஞ்சி அவனே எப்பொழுதும் நம்முடைய அவர் எழுதியிருக்கார் திரிகரணங்களால் நமஸ்கரித்து அப்படின்னு சொல்லியிருக்கார். வணங்கி தொழுது இறைஞ்சி அப்படின்னு எழுதியிருக்கான். மனசுனால் உடம்புனால செய் சொல்லால் நம்ம பெருமாளை எப்பயும் வணங்கணுங்கிறதுக்காக திரிகரணங்களால் அப்படின்னு இருக்க அர்த்தம். நாளும் வணங்கி தொழுது இறைஞ்சி.
வணங்கி தொழுதல் இறைஞ்சி, இறைஞ்சின்னா வாயால் சொல்கிறது, தொழுதல் வணங்குதல் உடம்பால் செய்கிறது, கை கூப்புறது, அப்படி உடம்பால் மனசுனால வேறு. தொழுது இறைஞ்சி தம்மையே பற்றா மனத்து, அவரையே நம்முடைய பற்றாக நாம் வென்றும் வைத்தோமே, எப்பொழுதும் வைத்து கொள்ளும். இந்த பாசுரத்தில் தம்மையே அப்படிங்கிறது திருப்பி திருப்பி வருது. இந்த தம்மையேங்கிறது பெருமாள் தான். அப்போ நாளும் அவனையே தினமும் எப்பொழுதும் வணங்கி தொழுவார் தொழுபவர்களுக்கு தம்மையே ஒக்க அருள் செய்வார். அப்படின்னா தம்முடைய சாமியம்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறார். அவர் அவருக்கு ஈக்குவலண்ட்டாக அவருக்கு சமமான நிலையை தரும்படியாக நமக்கு கிடைக்கும்படியாக அருள் செய்வாருங்கிறது தான் முக்கியம். இதுதான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் முக்கியமான விஷயம். அவரையே நாமும் வணங்கி தொழுதிரஞ்சி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, அப்புறம் கைங்கரியம் உடம்புக்கு என்ன பெருமாளுக்கு என்ன கைங்கரியம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்கிறது தான் மூன்று கரணங்களாலும் செய்வது அப்படிங்கிறத வணங்கி தொழுது இறைஞ்சி அவரையே பற்றாக வைத்துக்கொள்வோம். அதான் அர்த்தம் இந்த பாசுரத்துக்கு. சிம்பிள் அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிக்கலாமா? தம்மையே நாளும் வணங்கி தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால் தம்மையே நாளும் வணங்கி தொழுதிரஞ்சி தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.